சிவாய நம.
சிவாய
சிவாய நம. இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இறைவன், இயற்கை,
ம் ம்
சமுதாயத்துக்குன்னு சதா சிந்தனை பண்ணிட்டு சமுதாயத்துக்குன்னு உழைச்சின்னு இருக்கிற பெரியவங்க, இவங்க எல்லாருக்கும் அடிப்படையாக இருக்கிறது ஒரே குணம்.
ம் ம் ம்
அது வந்து அவங்க தர்மத்தை கைவிடாமல் இருக்கிறது அப்படிங்கிறத 4வது அதிகாரத்தில் சொன்னார் தாத்தா, அறன் வலியுறுத்தல்னு.
ம் ம்
அந்த அரண்னா என்னன்னு சொன்னார். மனசில் மாசு இல்லாமல் இருக்கணும், அழுக்கு இல்லாமல் இருக்கணும்னு.
ம்
அழுக்குன்னா என்னென்ன அப்படின்னு கேட்டால், நாலே நாலு அழுக்கு தான்ப்பா, அது நாலு மட்டும் நீ இல்லாமல் வச்சுட்டீன்னா நீ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம்
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல்.
ம்
அடுத்தவங்க மேலே பொறாமப்படுறது, தகுதி இல்லாத பொருளுக்கு ஆசைப்படுறது, கோபம், எதுக்கு எடுத்தாலும் கோபம். இந்த நம்ம நினைக்கிறது கிடைக்கலன்னாலே ஒன்று கோபம் வந்துடும், இல்லை கோவப்படுற இடத்துல நம்ம இல்லை கீழே இருக்கோம் அப்படின்னா அழுகை வந்துடும்.
ம்
அதுக்கு அடுத்தது இன்னாச்சொல், ஒன்று வெளிப்படையாக இல்லை மனசுக்குள்ளேன்னு கண்ணா பின்னான்னு அவங்கள திட்டுறது, மனசு புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது.
ம் ம் ம்
நம்மளுக்கு கெட்டது நினைக்கிறவங்களுக்கும் நல்லது நினைக்கிறவங்க நம்ம, அந்த மாதிரி தான் நம்மளோட தர்மங்கள் நம்மளுக்கு உபதேசம் பண்ணுறது.
ம் ம்
இந்த குணங்கள்லாம் வந்து இயற்கையாக வந்து தவத்தில் இருக்கிறவங்க, காட்டில் இருக்கிறவங்க, சமுதாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு ஓகே.
ம்
அவங்க வந்து காட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதுக்கான ஒரு சூழ்நிலையே அமையாது, யாரு கூடயும் கோவப்பட முடியாது, எதை பற்றும் ஆசைப்பட முடியாது, அவங்க பாட்டுக்கு தனியாக இருப்பாங்கங்களாம்.
ம். ஏன்னா அவங்க அவ்வளோவா ஆளுங்களே பார்க்க மாட்டாங்க.
ஆனால் 5வது அதிகாரத்தில் வந்து இல்வாழ்க்கைன்னு சொல்லி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த குணங்கள்லாம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தாத்தா 5வது அதிகாரமாக அடுத்த அதிகாரமாக அதை வந்து அறன் வலியுறுத்தலுக்கு அது அடுத்ததாக இல்வாழ்க்கையை வச்சார்.
ம் ம்
அந்த இல்வாழ்க்கையில் வந்து குடும்பத் தலைவன் வந்து தனக்கு மட்டும் இல்லை,
ம்
தங்க குடும்பத்தில் முன்னாடி தவறி போனவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை பூஜை பண்ணணும், அவங்கள நினச்சி திதி பண்ணணும், அப்புறமா வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களை எப்போ பார்த்தாலும் உபசரிக்கணும்.
ம் ம். உபசரிக்கணும்னா?
உபசரிக்கணும் தான் அன்றைக்கி சொன்னேன் நான் உங்களுக்கு வர கை கால் அலம்புறதுக்கு, குளிக்கிறதுக்கு தண்ணீர் போட்டு வெந்நீர் போட்டுனா கொடுத்து, குடிக்கிறதுக்கு கொடுத்து, சாப்பாடு போட்டு, துணி இல்லைன்னா கொடுத்து உபசாரம் பண்ணி மரியாதை பண்ணுறது.
ம் ம். அதாவது வந்தவாளை பத்திரமா மரியாதை பண்ணி பார்த்துக்கணும்.
சரியா? அவங்கள வந்து தெய்வத்துக்கு பூஜை பண்ணுற மாதிரி அதிதி தேவோ பவான்னு வேதம் சொல்கிறது.
ம் ம்
அதைத்தான் தாத்தா சொல்கிறார்.
அதே மாதிரி இதை தவிர வந்து இந்த இல்லறத்தான் வந்து ரெண்டாவது ஆசிரமத்தில் இருக்கிறவன். மொத்தம் பிறந்த மனுஷனுக்கு 4 ஆசிரமங்கள், இடங்கள் சொல்கிறது, படிக்கட்டுகள்.
ம். ம்.
மாணவ பருவம், அதான் பிரம்மச்சரியம்.
ம்.
அடுத்தது கிரகஸ்தன், இல்வாழ்க்கை நடத்துகிறவன். அதுக்கப்புறமா குழந்தைங்க எங்கேயோ இருக்கும், இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் உலகத்துக்காக சதா சிந்தனை பண்ணிட்டு அந்த ஒரு நீத்தார் மாதிரி தன்னோட குடும்பத்தை தாண்டி காட்டிலையும் இருக்கலாம், இல்லை வீட்லேயும் இருக்கலாம்.
காட்டில் வாழ்வா. ம்.
ஆனால் உலகத்துக்கான சிந்தனையை அவங்கள்ட்ட வர ஆரம்பிச்சிடும்.
ஆ.
அவங்க நம்ம குழந்தைங்க, நம்ம வீடு, நம்ம சொத்து அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இருக்கிறத வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு முதிர்ச்சி, அறிவு முதிர்ச்சி அவங்கள்ட்ட வந்துடும், பக்குவம் வந்துடும்.
எல்லாருமே நம்ம குழந்தைங்க தான். ம்.
அதுக்கு அடுத்தது அவங்க சன்னியாசிகள் நிலைன்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இதில் இந்த தன்னை தவிர மிச்சம் 3 ஆசிரமத்தில் இருக்கிறவங்களையும் காப்பாற்றுறது இவன் தான். அவங்க 3 பேரும் பிச்சை எடுத்து சாப்பிட்றவங்க.
அது எப்படி?
அவங்க 3 பேர், இது எத்தனை தடவை நம்ம படிச்சிருக்கோம்.
சின்ன வயசில் வந்து பிச்சை எடுத்து சாப்பிடுவா.
சன்னியாசியும் அப்படித்தான்.
பாட்டி ஆனோன்னா தனியாக இருக்கும்போது எப்படி பிச்சை எடுத்து சாப்பிடுவா?
அவங்க அது கோயில் கோயிலாக ஊர் ஊராக போய் பஜனை பாடிக்கிண்டு நல்ல விஷயங்களெல்லாம் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிட்டு தீர்த்த யாத்திரை அந்த மாதிரிலாம் போவாங்க.
ம். Okay okay. ம்.
அவங்களும் அடுத்தவங்கள்ட்ட தான் சாப்பாடு எதிர்பார்த்துருப்பாங்க.
ம்.
இவ்வளவும் தர்மத்து வழியில் பொருளை சம்பாதிச்சு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறதுனால
ம்.
இதுக்கு உறுதுணையாக ஒருத்தர் வந்து இவனுக்கு ஒரு கம்பேனியன், லைஃப் பார்ட்னர், இவனோட சுக துக்கங்களில் பங்கு எடுத்துக்கிண்டு இவனை தர்மத்து வழியிலேயே இவனை செலுத்திண்டு, அதுதான் சாட்டை மாதிரின்னு நான் சொன்ன முதல் பாடத்துலேயே.
ம். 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 ம்.
இந்த புருஷனுங்கிறவன் வந்து வெளியில் தர்மத்து வழியில் போய் பொருளை சம்பாதிச்சுட்டு கொண்டு கொடுப்பான். இந்தந்த அதுவும் சுற்றுற பம்பரம் மாதிரி அவனை தர்மத்து வழியில் தூண்டி விட்டு சுற்றி வச்சு அவன் கொண்டு வந்த பொருளையும் தர்மத்து வழியிலேயே பார்த்து பிரித்து அதெல்லாம் பக்குவப்படுத்தி செலவு பண்ணுற பெரிய பொறுப்பு வந்து அம்பாள் தன்னை மாதிரியே இருக்கிற பெண்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க.
பம்பரம் மாதிரி. ம். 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 ம்.
அந்த மனைவி கூட குணங்களாக இதெல்லாம் என்னென்னலாம் இருக்கணுங்கிறத வாழ்க்கை துணை நலம்ங்கிற 6வது அதிகாரத்தில் சொல்லிட்டு வர்றார்.
ம்.
அவள்கிட்ட இந்த மாதிரி நல்ல நல்ல குணங்கள் தர்மத்தை ஒட்டி இப்போ நம்ம சொன்ன இல்வாழ்க்கையில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறவனோட பொறுப்புகள் என்ன, அவனோட தர்ம காரியங்கள் என்ன, அவன் எப்படி குடும்பம் நடத்தணும், அதெல்லாம் பார்த்து ஒரு பொண்ணு அதுக்கு தகுந்த மாதிரி, ஆனால் அவனோட வருமானத்துக்குள்ளே அத்தனையும் பண்ணிட்டு இருந்துட்டான்னா அதை தவிர அவனுக்கு அடையிறதுக்கு வேறு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சுகமாக அடைஞ்சு சூப்பராக இருப்பான் அப்படின்னு சொன்னார் தாத்தா.
ம். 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 ம்.
இதில் இந்த பொருளெல்லாம் சம்பாதிச்சு வீட்டில் கொண்டு விட்டு அவன் திருப்பி திருப்பி ஓடிண்டே இருக்கான்.
ம்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிவிட்டு.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு ஒரு போதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த தர்மம் பண்ணுறது, 4 பேருக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷமாக இருக்காங்களான்னு மூஞ்சியை பார்த்து திருப்தியை பார்த்து இவன் திருப்தி ஆறுது, அடுத்தவங்களுக்கு துணியை எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுறது, இதிலெல்லாம் சமூக சேவையில் நிறையா செடியெல்லாம் வைக்கிறது, மரக்கன்றுலாம் வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா இந்த கோயில் சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு சமுதாய பணினாலும் சரி அதில் நம்ம தர்ம காரியங்களில் ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா அதுக்காக நம்ம பாட்டுக்கு பணம் சம்பாதிச்சுன்னு சம்பாதிச்சுன்னு அதிலேயே பிஸியாக தான் இருப்போம்.
ம். ம்.
நம்ம நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும்னு. நாயன்மார்கள் கதையெல்லாம் பார்த்தோன்னா 63 நாயன்மார்கள்லாம் சொத்தெல்லாம் அழித்து ஆனால் அந்த தர்மத்தை விடாமல் அந்த தர்மத்துக்காகவே வாழ்ந்திருக்காங்க.
ம்.
600 1 ரூபா 2 ரூபாய் இல்லை, ஒரு பவுனு 2 பவுனு இல்லை, 600 கோடி பவுனுக்கு சொந்தக்காரர் பட்டினத்தார் அப்படின்னு அவர் செட்டியாராக இருந்தபோது அவரோட வரலாறு.
ம். ம்.
அது அத்தனையும் ஒரு நிமிஷத்தில் தூக்கி போட்டுருது. அது அத்தனையும் ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு பிரித்து அப்படி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவரோட கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லிவிட்டு வந்துடுவார். இவர் ஊருக்கு உபதேசம் பண்ணலாம் அப்படின்னு பக்குவ நிலைக்கு.
ம்.
அந்த மாதிரி இருந்ததுனால அந்த பணம் வந்து தர்ம வழியில் சம்பாதிக்கிறது, அதை இந்த தர்மத்துக்காக செலவு பண்ணுறோங்கும்போது அவங்க 2 பேரும் ரொம்ப உற்சாகத்தோடு அதில் பண்ணுவாங்க.
ம்.
அதில் அந்த வீட்டில் இருக்கிற மனைவிக்கு அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு ஒழுக்கத்தை வந்து முக்கியமான விஷயமாக வந்து ஒரு கட்டாயமாக விஷயமாக வந்து தாத்தா திருவள்ளுவர் தாத்தா வந்து சொல்கிறார்.
ம்.
என்ன அப்படின்னா கற்பு அப்படின்னு ஒரு ஒழுக்கத்தை சொல்கிறார்.
ம். ம்.
வீட்டில் இருக்கிற அந்த குடும்ப தலைவிக்கு கற்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அது வந்து அதுதான் வந்து ஒரு அடிப்படை ஒழுக்கம்.
ம்.
அது இருந்ததுன்னா அதுக்கு மேலே தான் மிச்சது எல்லாமே, அது அஸ்திவாரம் மாதிரி அதுக்கு மேலே தான் வந்து இவளோட மிச்ச தர்மங்கள், தர்ம சிந்தனைகள், கணவனை வந்து அந்த வழியில் செலுத்துறது, இது எல்லாமே அதில் அடிப்படையாக கொண்டது தான்.
ம்.
அதனால் அதை ரொம்ப பத்திரமா அவள் பார்த்துப்பா, அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத அது ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறார்.
ம். ம்.
கற்புன்னா என்ன, பெண்ணுக்கு அது என்ன, அது அப்படி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா அவளோட பொறுப்புலாம் என்னங்கிறத சொன்னோம்.
ம்.
இப்போது சாட்டை மாதிரி அந்த கணவனை தர்ம வழியில் செலுத்தின்னு இருக்கிறவ.
ம். ம்.
அதனால தான் சாஸ்திரம் அவளை வந்து கிருஹிணி, சகதர்மச்சாரிணி அப்படின்லாம் சொல்கிறது. அவளோட பர்மிஷன் இல்லாமல் ஒரு செலவும் வீட்டில் நடக்காது, அதுக்கு பலன் இல்லைன்னு சாஸ்திரம் சொல்கிறது.
ம்.
அதை தவிர வீட்டு வேலைகள், சொந்தக்காரங்களை பராமரிக்கிறது, டெய்லி சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணுறது, துணிமணிகளை பார்த்துக்கிறது, வீட்டு சுத்தம், இவ்வளோ வேலைகளில் பொறுப்பில் இருக்கிறவ
ம்.
ஏதானு ஒரு நிமிஷம் சுத்தம் இல்லாமல் இந்த மனுஷனை கட்டின்னு இருக்கிறதுக்கு எவனோ ஒரு கோடீஸ்வரன் எவ்வளோ பேர் இருக்கான், நான் அங்கே கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருந்தேன்னா சுகமாக இருந்திருப்பேன், அந்த மாதிரி ஒரு நினப்பு வந்துடக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா உதாரணம் இருக்குது. அந்த கற்புங்கிற வார்த்தைக்கு அடிப்படை வந்து உண்மை, சத்தியம். அந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு ராமர் இருந்தார் இல்லையா, அதே மாதிரியே பெண்களுக்கு அது என்ன அவ்வளோ பொறுப்பு. இப்போ இந்த ஆபீஸ்லெல்லாம் கூட போய் பார்க்குறோம், பெரிய பெரிய ஆபீஸ்லெல்லாம் வந்து சிடிஓ சிஇஓலாம் சொல்கிறாங்க, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் அப்படின்னு. அதே மாதிரியே வந்து இந்த ஐஏஎஸ் அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, டிஃபென்ஸில் எல்லாமும் மிலிட்ரியிலெல்லாம் மேலே போக போக சம்பளம் ஜாஸ்தியாகிட்டே போகும். அவங்களுக்கு கொடுக்குற ட்ரைனிங், அவங்கள நம்பி இருக்கிற டிபெண்டன்சிங்கிறது, அவங்கள சார்ந்தே இருக்கிறது, அதெல்லாம் ஜாஸ்தியாகிட்டே போகும். ரொம்ப பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க ஒருத்தங்க வேலையை நான் ரிசைன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா 50 தடவை 10 தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவாங்க, அவங்கள திருப்பி இங்கேயே இருக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் அதில் கொஞ்சம் கூட சளைச்சல் இல்லாதது, அதை விட ரொம்ப உயர்வானது. ஏன்னா மொத்த சமூக கட்டமைப்புக்கே, மொத்த சமூகத்துலேயும் தர்மமும் நியாயமும் உலகத்தில் நடக்கணும் அப்படின்னா இந்த குடும்பஸ்தனோட தர்மத்தை அடிப்படையாக கொண்டு தான் மிச்சம் எல்லாரும் சாப்பிட்றாங்க, அவங்கெல்லாம் தர்ம வழியில் போகிறாங்கன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு இவனுக்கு உறுதுணையாக இருந்து ஊக்குவிச்சு நடத்துறது இந்த ஒய்ஃபு, மனைவி. அதனால ஒரு நிமிஷம் கூட உண்மை இல்லாமல் கணவனுக்கு எதிரான செயல்பாடுகளையோ வேற ஒருத்தரை நினைக்கிறது, அந்த மாதிரிலாம் நம்மளோட இதிகாச புராணங்களில் பார்த்துருக்கோம். கந்த புராணம்னு முருகன் சூரசம்ஹாரம் பண்ணார் இல்லையா, சூரபத்மன் வந்து சண்டையில் போர்க்களத்தில் செத்து போயிட்டான் அப்படிங்கிற நியூஸ் கிடச்ச உடனேயே அவனோட ஒய்ஃபு இப்போ வந்து அரண்மனையில் அந்த தகவல் வந்த உடனேயே பத்மகோமலைன்னு பேர், அப்படியே அங்கேயே செத்து போயிடுவான். அதே மாதிரி தான் ராவணன் வந்து தவறி போன உடனேயும் உடனே அவன் என்ன ஒய்ஃப் பேர் என்ன,
மண்டோதரி.
மண்டோதரி அவள் அப்படியே மூர்ச்சியாகி அவள் உயிரை விட்டுடுவாள்.
ஓடி வந்து
ஸோ துரியோதனை அவ்வளவு கெட்டவன், அவன் வந்து பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரு வீடு கூட தரமாட்டேன்னு சொன்னான், அப்படி இப்படின்லாம் சொன்னான். ஆனால் அவனுக்கு அமைஞ்ச ஒய்ஃபுமே வந்து பானுமதின்னு பேர், அவளும் அப்படி தான். புருஷன் போய் தருப்பிட்டான்னு உடனே அவளும் உசுரை விட்டுருவாள்.
எப்படி அவன் செத்து போவான்?
நெருப்பில் எரியும் போது அந்த நெருப்புலேயே விழுந்துடுவா.
அவனை தான் பீமன் அடித்து கொன்னுடுவான்ல. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போன்னா புருஷன் செத்து போனோடனேயே பொண்டாட்டி செத்து போயிடணுமா? அதுதான் கற்பா? அது முக்கியம் இல்லை.
ம் ம் பாசம்.
அவங்க இருந்த நிலமை, பாசம். இனி கூட அனிமல்ஸ்லலாம் பார்க்குறோம். இந்த என்னமோ என்னது அந்த மாதிரிலாம் வந்து யானையெல்லாம் வந்து குட்டியை விட்டுட்டு அப்படியே சோர்ந்து போய்டுறது.
லவ் பேர்ட்ஸ்.
ஏன் இதெல்லாம் இருக்கட்டுமே, புருஷன் தவறி போனவொடனே பொண்டாட்டி செத்து போகிறது இருக்கட்டும்.
ம் ம்
கம்பரசமேட்டையில் ஒரு போலீஸ் தாத்தா இருந்தார்.
ம்
அந்த தாத்தாவோட பாட்டி தவறி போய் பேசாமல் இருக்கணும் இருப்பா, உனக்கு தெரியாது அந்த தாத்தாவை நீ பார்த்ததில்ல.
அதாவது அந்த
ம்
அந்த தாத்தா நாங்கள் குட்டியாக இருக்கும்போது அந்த தாத்தா இருந்தா அந்த ஊரில்.
ம்
அந்த தாத்தாவோட பாட்டி தவறி போய் அந்த பிரிவு தாங்காமல் 10 நாளைக்குள்ளே அந்த தாத்தா தவறி போயிட்டார்.
ம் ம்
எப்படி
பாட்டி இறந்து போனதுக்கு அந்த தாத்தா இறந்து போயிட்டார்.
ஆமாம், அப்படி அவ்வளோ வருஷம் அவங்கெல்லாம் 20 வயசில் கல்யாணம் ஆயிடுறது.
எப்படி
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இல்லைன்னா அந்த தாத்தாவோட பாட்டி.
அந்த மாதிரி மனைவி தவறி போயிட்டான்னு உடனே அந்த தாத்தா தவறி போயிட்டார்.
ம்
இதெல்லாம் தான் வந்து இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ம்
அவ்வளோ வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக மனைவியாக இருந்து மந்திரியாக இருந்தது, அம்மா பண்ண வேண்டிய வேலையை பண்ணி, வேலைக்காரி பண்ண வேண்டிய வேலையை பண்ணி, எல்லா வேலையும் அவள் பண்ணுறா வீட்டில்.
ம் ம்
அதனால் அந்த பொறுப்பு வந்து அவ்வளோ பெரிய பொறுப்பு அது.
ம்
அவள் வந்து இந்த மாதிரி அதே மாதிரி அதில் தவறி போனவங்க பட்ட கஷ்டம் இல்லாமல் நம்ம இதிகாசங்களில் பார்க்குறோம்.
ம்
இந்த முனிவரை கட்டிக்கிண்டு அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கும்போது என்னடா இப்படி அப்படின்லாம் ஒரு முனிவரும் ஒரு ரிஷிகளோட ஒய்ஃபும் இருந்ததில்லை.
ம்
ஏன்னா அவங்களோட தபஸ், அவங்களோட ஒழுக்கம், அவங்களோட தர்மத்துக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து இருந்தாங்க.
ம்
ஒரே ஒரு நிமிஷம் கௌதமரோட ஒய்ஃபு அகலிகை வந்து ஏமாந்து போயிட்டா.
எப்படி
ம்
இந்திரன் வந்தால் இந்திரன்கிட்ட ஆசைப்பட்டா, இவனுக்கு இவர் கூட இருக்க இந்திரனே நம்மளை பார்த்து ஆசைப்படுறானே, நம்ம அவ்வளோ அழகு போல இருக்குது அப்படின்னு நினச்சா.
ம் ம் அடுத்த நிமிஷம்
என்னாச்சு? சாபமாகி ராமர் கால் படுற முடியல அவ்வளோ வருஷம் யார் கண்லேயும் படாமல் கல்லாக கடந்தா.
ம்
அதே மாதிரி நிறையா கதை இருக்குது அந்த மாதிரி.
ம்
எப்படி ராமர் காலில் பார்த்த உடனே தான் அவருக்கு
இந்த நளதமே அந்த மாதிரி அவர் ஹஸ்பண்ட் வந்து அவரோட தபஸ்னால அவருக்கு அந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணியிருப்பார்.
ம் ம்
சரியா? அதே மாதிரி இன்னொன்று கதை ஒன்று சொல்லுவா இல்லையா, சரித்திரத்தில் வந்து யமன்கிட்ட போய் அது என்ன வந்து யமன்கிட்ட போய் சாவித்ரி, சத்யவான் சாவித்ரி, சாவித்ரிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியும்.
சத்யவான் சாவித்ரி.
அதுவும் இதோ இன்றைக்கி கூட சொல்லுவாங்க, ஜோசியம் தவறாது, ஜோசியர்களை வேணால் தப்பாக சொல்லிடலாம் அப்படின்னு, கணக்கில் தப்பு பண்ணிடலான்னு.
ம் ம்
அவளுக்கு அந்த தகவலை கல்யாணத்துக்கு முன்னாடி சாவித்திரிக்கு சொன்னது வந்து இவர் நாரதர்
ம் இந்த மாதிரி உன் கணவன் இறந்து போயிடுவா.
தேவரிஷி. உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து அவ ஒரு ராஜாவோட பொண்ணு, உன்னோட ஹஸ்பண்டு வந்து சின்ன வயசுலேயே தவறி போயிடுவார்.
சாவித்ரினா நடிகர் மாதிரி இருக்கு.
எனக்கு பேர் மாதிரி.
இல்லை இல்லை, அந்த பேரை தான் நடிகைக்கு வச்சுருந்தாங்க. இது வந்து நிஜமான சாவித்திரி. அதுக்கு நம்ம இன்றைக்கி வந்து நோம்பெல்லாம் கூட இருக்கோம்.
ம்.
அவள் போய் என்ன ஆச்சுன்னா வந்து இல்லை நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பண்ணிண்டு
யார் வரவன்?
ம். சத்தியவான்.
சத்யவான் அப்படிங்கிற ஒரு ராஜாவோட பிள்ளைய கல்யாணம் பண்ணிப்பாள். அவன் பேர் சத்யவான்னு பேர்.
ம். அவ அப்பா கண்ணு தெரியாதுல்ல?
இவ அப்பாவுக்கு தான் அதெல்லாம் பின்னாடி சாபத்தினால அந்த மாதிரிலாம் நடந்து ராஜ்யத்தெல்லாம் இழந்து காட்டில் போய் கஷ்டப்படுவாங்க.
ம்.
அப்போ வந்து யமதர்மராஜா வர்றது இவளோட தபஸ்னால இந்த மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தி, கண்ணு தெரியாத மாமனார், வயசான மாமனார் மாமியார், இந்த கண்ணு தெரியாத வயசானவங்களை வச்சுக்கிண்டு புருஷனும் ராஜ்யம் இல்லாமல் அவ்வளோ கஷ்டத்தில் காட்டில் துணிக்கு கஷ்டப்பட்டுன்னு இருக்கும்போதும் அவனை கைவிடாமல் அவன் கூடயே இருந்தா இல்லையா, அதுக்கு பேர் தான் அந்த கற்புங்கிறது.
ம். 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 ம்.
அதை தான் வந்து பதிவிரதா தர்மம்னு சொல்லுவோம்.
ம்.
அப்படி இருந்ததுனால யமதர்மராஜா வந்து அவனோட உயிரை எடுத்துன்னு போகிறாங்கிறது இவளுக்கு கண்ணுக்கு நேர தெரியறது.
ம். ம்.
பெரிய பெரிய தபஸ் பண்ணவங்களுக்கு எல்லாமே சுவாமியை பார்க்க முடியல. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலருங்கிறோம்.
ம்.
அவன் தர்மராஜா, தர்மத்துக்கு தலைவனாக இருக்கிறவனை கண்ணாலே இவளால் பார்க்க முடியறது, அவங்க கூட பேச முடியறது.
ம். ம். அப்போனா இவன் எவ்வளோ தர்மம் பண்ணிருக்கணும்.
நம்மளோட சாஸ்திரம் வந்து 7 அடி உன் கூட ஒருத்தன் நடந்தான்னா அவனும் நீனும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறது.
ம். ம். ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்டுக்கு டெஃபினிஷனு.
ம்.
சரியா?
7 அடி.
அந்த சாஸ்திரத்தை யூஸ் பண்ணி நான் உன் கூட இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன், அதனால் நம்ம 2 பேரும் ஃப்ரெண்டாகிட்டோம் அப்படின்னு சொல்லி சாதுரியமாக அப்படி
ம். ம். ம்.
சதுரியம்னா
இருந்திருக்கா புத்திசாலியா.
ம்.
அந்த தர்மராஜா கிட்ட பேசி அவரை வந்து திருப்தி பண்ணி மனசுனால் அவரை அப்படியே வந்து பெரிய பெரிய உயர்ந்த தத்துவங்கள்லாம் சொல்லி இந்த பொண்ணுக்கு எப்படி இவ்வளோ அறிவு அப்படின்னு யம தர்மராஜாவே மெச்சி போய் ஆச்சரியப்பட்டு போய் இவளுக்கு தத்துவங்கள் நிறையா தெரிஞ்சிருக்கு, தர்மங்கள் நிறையா தெரிஞ்சிருக்கு,
மிரண்டு போய் மாதிரி.
தத்துவங்கள்னா
உண்மைகள் நிறையா பெரிய பெரிய விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டு,
ம்.
ம்
ம்.
இந்தா போ, இவ்வளோ குட் கேர்ளாக இருக்க நீனு, உன் ஹஸ்பண்டை உங்ககிட்டயே கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் தர்ம காரியங்களை தொடர்ந்து பண்ணுங்கோ
ம்.
ம்
அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த உயிரை எடுத்துன்னு போக வேண்டிய சத்தியவானை திருப்பியும் சாவித்திரிக்கிட்டே கொடுத்துட்டு போயிடுறார்.
ம்.
அதை இன்றைக்கி முடியலும் நம்ம வந்து நோன்பு அந்த அந்த யமதர்மராஜாவை ஜெயிச்சதை வந்து நம்ம வந்து காரடையான் நோன்புன்னு நம்ம கொண்டாடுறோம்.
ம். காலடி நோன்பு அந்த மாதிரி.
ம்
அதனால் வந்து இதுதான் நோன்புன்னா வந்து விரதம்.
நோம்புனா
அன்றைக்கி வந்து சாப்பிடாம அவளை அந்த பற்றின கதையெல்லாம் படிச்சுட்டு நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும், அந்த குணங்கள்லாம் நம்மளுக்கு வரணும்னு எல்லா கேர்ள்ஸும் வேண்டிப்பாங்க.
ம்.
காரடையான் அண்ணா
அன்றைக்கி கார அடை பண்ணுவாங்க, ஒரு அடை மாதிரி குழக்கட்டை மாதிரி ஒன்று பண்ணி நைவேத்தியம் பண்ணுவாங்க.
காரா அடையா?
ஆமாம், அதுதான் சரியா.
ம். ம்.
இதை வந்து இந்த திருக்குறள் என்ன எத்தனாவது திருக்குறள்னால் வந்து இது வந்து அவங்களுக்கு இயல்பாகவே வர்றதுங்கிறார் தாத்தா.
ம்.
இந்த கற்புன்னா வந்து அப்படியே யாரானு சொல்லி கொடுப்பாங்களா அப்படிலாம் கிடையாது.
ம். பிறக்கும் போதே குறியே வருது.
அவங்களுக்கு இயல்பாகவே அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. இப்போ இன்றைக்கி கூட ஒரு தாத்தா சொல்லின்னு இருந்தார், இப்போ இந்த பஸ்ஸிலெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம், இந்த பயிர்ப்புங்கிறதெல்லாம் கேர்ள்ஸுக்கு சாதாரணமாக யாரானும் மேலே பட்டாலே அது குட் டச்சா பேட் டச்சான்னு தெரிஞ்சுக்கிற இயல்பு இருக்குது, அதுக்கு பேர் தான் பயிர்ப்பு அப்படிங்கிறார் தாத்தா திருக்குறளில்.
ம். சக்தி உண்டு. ம்.
தாத்தா திருவள்ளுவர் தாத்தா.
ம். ம்.
அதனால் இந்த திருக்குறளில் அந்த குணங்கள்லாம் பற்றி பின்னாடி சொல்லுவார். இந்த திருக்குறளில் என்ன சொல்கிறாருன்னா, இது 54வது குறள், இது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம்ங்கிறதுல, பெண்ணின்
ம். பெண்ணின் பெண்ணின்
பெண்ணின்
பெருந்தக்க
பெருந்தக்க பெருந்தக்க
பெருந்தக்க பெருந்தக்க
யாவுள
யாவுல
யாவுல யாவுல
கற்பெண்ணும்
கற்பெண்ணும்
கற்பென்னும் கற்பென்னும் திண்மை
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 உண்டாகப் பெறின்.
உண்டாகப் பெறின் உண்டாகப் பெறின்.
உண்டாகப் பெறின் உண்டாகப் பெறின்.
அந்த கற்பெண்ணும் திண்மை உண்டாகப் பெறின், அந்த கற்புங்கிற ஒரு நெருப்பு மாதிரி ஒரு விஷயம், அந்த ஒரு உறுதியான ஒரு வைராக்கியம், ஒரு சத்தியம், ஒரு உண்மை, ஒரு ஒழுக்கம் மட்டும் ஒரு மனைவி கிட்ட அமைஞ்சிடுத்துன்னா, அப்படி ஒரு மனைவி அமையறதை விட அந்த மனுஷனுக்கு அந்த ஆம்பளைக்கு பெருந்தக்க யாவுல, அவனுக்கு அதை தவிர வேறு அடைய வேண்டிய ஒன்றுமே பொருள் வாழ்க்கையில் இல்லை.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு மனைவி மட்டும் அமைஞ்சிட்டான்னா அவனோட இல்வாழ்க்கை ரொம்ப சுகமாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ உயர்வாக பெண்களை பற்றியும் அவங்களோட பொறுப்புகளை பற்றியும் தாத்தா இந்த திருக்குறளில் சொல்லியிருக்கார்.
ம். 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 ம்.
இதோட இன்றைக்கி பாடத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.